பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம்மா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5 கிராம் 10 கிராம் தான் இடிக்கும், 5 கிராம் தான் இடிக்கும். இந்த இஞ்சியில் ஒன்று, ஒரு வெள்ளைப்பூடு பல், ஒரு சின்ன வெங்காயம், வெங்காயம் நீருக்கு நல்லது, ஒரு 5 மிளகு, அதுக்கு கொஞ்சம் காணும் தும்பை, அதுக்கு துளசி, இந்த பிள்ளை மாத்திரையில் 3, கஸ்தூரி மாத்திரை சொல்லுவோம் அது, வேப்ப இலை ஒரு 4-5, 2 வெத்தலை, ஒரு பிஞ்சு அளவு, இந்த அளவு இது அஞ்சு மருந்து பொடி, இவ்வளோதான். நல்ல ஒரு சொட்டு தண்ணி ஊற்றாமல் அழகாக அரைச்சி இந்த இவ்வளோ தேன் ஊற்றணும். ஊற்றி வடித்து கொடுங்க. இது ஒரு வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைக்குள்ள அளவு. அதை விட அதுக்கு மேலே இப்போ ஒன்றும் கொடுக்கக்கூடாதுங்க. அந்த நாள்ல நாங்களாம் 40 நாள் பிள்ளைக்கு கொடுப்போம். இப்போ அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. டாக்டர் கொடுக்க ஒரு வயசுக்கு மேலே இப்படி கொடுத்தா சளி வர முந்தைய கொடுத்துருங்க, வந்த முறை கொடுக்காதீங்க. கிளப்பு கிளப்புலாம் வந்து கீறு கீறுலாம் இருக்கும்போது கொடுக்கக்கூடாது. அதுக்கு முந்தையே குடிச்சிட்டா வராது. வருமுன் காப்பு மருந்து இது. பிள்ளைகளெல்லாம் சாப்பிடும் கொள்ளும், புளிப்பு குணம்லாம் வராது. பார்த்து கொடுங்க. இதை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஊற்றுற முறை பிள்ளைகள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது உங்கள் தைரியத்தை கொண்டு பெரிய ஆட்கள் வச்சு செய்யுங்க, நீங்களாக ஊற்றாதீங்க. சின்ன பிள்ளைகள்லாம் எக்ஸ்பீரியன்ஸாக உள்ள ஆளை வச்சு ஊற்றுங்க. நல்லா தொண்டையில் கக்கி எடுத்தால் சளி வரும், உள்ளே கிடக்கிற சளி. கையை விட்டு நல்லா வாயை தேய்ச்சா, துணி வச்சு தேய்ச்சா எடுத்துரும். ரொம்ப வீக்னஸான பிள்ளைகளுக்கெல்லாம் ஊற்றாதீங்க, கொஞ்சம் திடமான பிள்ளைகளுக்கு தான் ஊற்றணும். வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.